Viewers எல்லாருக்குமே ரொம்பவே சூப்பரான ஒரு குட்டி ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம சந்திரகலா அவங்க எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணுறாங்க. அந்த கார்த்திக் வந்துட்டு ராஜா கிடையாது கார்த்திக் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் ராஜா சேதுபதியோட பேரனே இவன் தான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட எவ்வளவோ ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் சந்திரகலா அவங்க போடுற ஒவ்வொரு பிளானுமே கண்டிப்பாக பல்ப் வாங்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணுங்க. ஸோ அவங்க பண்ணுற ஒவ்வொரு பிளானுமே வந்து சொதப்பிடுது. ஸோ யாராச்சும் வந்து ஒருத்தர் வந்து சொதப்பிட்டு போயிடுறாங்க. இந்த தடவை நம்ம ரேவதி அவங்க தான் வந்து சொதப்பியிருக்காங்க. ஸோ அம்மன் வந்து அவங்க மேலே இறங்கி அவங்க வந்து குறி சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவங்கள பால் குடம்லாம் எடுக்க வச்சு இந்த மாதிரி ரொம்ப ஃபன்னியாகவே வந்து போச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கார்த்திக்கும் நல்லபடியாக வந்து திதி கொடுத்துட்றாரு. சாமுண்டி அதாவது நம்ம சந்திரகலா அவங்களும் வந்து பால் குடம்லாம் எடுத்து அவங்க பொண்ணுக்காக வந்து செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கார்த்திக்கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ என்னதான் வந்துட்டு ரெண்டு சைடும் கேம் ஆடினாலுமே இதெல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆறு மாதத்துக்குள்ளே நான் கண்டிப்பாக அத்தைக்கிட்ட எல்லா உண்மைகளையுமே சொல்லி ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்க்காம விட மாட்டேன். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயே நான் உன்னை ரா நான் சாமுண்டீஸ்வரி கிட்ட நீ யாருன்ற உண்மையை நான் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரூவ் பண்ணுவேன், உன் முகத்திலேயே கழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என் அம்மாவை கொன்ன ஃபேமிலியை என் ஃபேமிலியை வந்துட்டு ஒன்று சேர்க்க பார்க்குறியா நீனு? என் அம்மாவை கொ கொன்ன உங்கள் ஃபேமிலியோட கண்டிப்பாக என் ஃபேமிலியை சேர விட மாட்டேன் நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் இந்த ஊருக்கு வந்ததே ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான். ஸோ அதை நான் செய்யாமல் விட மாட்டேன். அப்படி ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துட்டு தான் இந்த ஊரை விட்டு நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சந்திரகலா அவங்க கிட்ட சவால் விடுறாங்க. கண்டிப்பாக சந்திரகலா அவங்க கிட்ட சவால் விட்ட மாதிரி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாங்க. இந்த ஒரு குட்டி ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.